ஒரு மனுஷனை விட ஒரு நாய் புத்திசாலியா இருக்க முடியுமா வாங்க அப்படி ஒரு செம்ம ஜாலியான கதையை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம் இதுல யார் யார் வராங்கன்னா ஒரு கணவர் அவரோட மனைவி அப்புறம் அவங்க வீட்டில் இருந்த ஒரு பயங்கரமான புத்திசாலி நாய் சரி கதைக்குள்ள போகலாம் ஒருத்தருக்கு வாழ்க்கையை வெறுத்து போற அளவுக்கு ஒரு தலைவலி அந்த தலைவலிக்கு காரணம் என்ன தெரியுமா அவரோட மனைவி ரொம்ப செல்லமா கொஞ்சி கொஞ்சி வளர்த்த ஒரு நாய் தான் ஆமாங்க அந்த வீட்டில் ரெண்டே டீம் தான் ஒரு டீம்ல மனைவியும் நாயும் இன்னொரு டீம்ல நம்ம கணவர் மட்டும் தனியா நின்று இருந்தாரு அவருக்கும் அந்த நாய்க்கு எப்பவுமே ஏழாம் பொருத்தம் தான் இங்க பாருங்களேன் நிலைமை எவ்வளவு மோசன உங்களுக்கே புரியும் கணவருக்கு அந்த நாயை கண்ணுல பார்த்தாலே போதும் கோபம் தலைக்கு ஏறிடும் ஆனா மனைவிக்கோ அந்த நாய் தான் உலகமே என்னடாது வாழ்க்கை இந்த அந்த நிமிடைய கடைசியில் ஒரு விபரீதமான முடிவுக்கு வந்தார் என்ன முடிவு பண்ணி இந்த நாய் பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும்னு அவரே களத்தில் இறங்கிட்டாரு அவரோட பிளான் ரொம்ப சிம்பிள் இந்த நாயை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்தனும் அவ்வளவுதான் சரி அவரோட ஆபரேஷன் அது எப்படி எல்லாம் ஒரு பெரிய காமெடியா மாறிச்சு இப்போ நம்ம பார்க்கலாம் முதல் நாள் ரொம்ப நம்பிக்கையா நாயை கார் இருந்து வீட்டிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்த பார்க்ல கொண்டு போய் விட்டாரு அப்பாடா ஒரு வழியா பிரச்சனை ஒழிஞ்சதுன்னு ஒரு பெருமூச்சோட வீட்டுக்கு கிளம்பினாரு ஆனா வீட்டு வாசல்ல அவருக்காக ஒரு பெரிய ஷாக்கு காத்துட்டு இருந்துச்சு என்னன்னா இவர் வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடியே அந்த நாய் வாழ ஆட்டிக்கிட்டே இவரை வரவேற்க தயாரா நின்னுட்டு இருந்துச்சு என்னடா இது நான் அவருக்கு தலை சுத்திருச்சு ஒரு நாய் நம்மளையே ஏமாத்துருச்சுன்னா அவருக்கு ஒரே கோபம் அவமானம் இந்த முறை உன்னை எங்க கொண்டு போய் விடுறேன் பாருன்னு மனசுக்குள்ளேயே சபதம் போட்டாரு அடுத்த நாள் இன்னும் பெரிய திட்டத்தோட ரெடியானாரு ரெண்டாவது நாள் நாயை கார்ல ஏத்தி நேரா பத்து கிலோமீட்டர் தள்ளி இருந்த ஒரு வெட்டவழி மைதானத்துல விட்டாரு அது மட்டும் இல்லாம நாயோட இன்டர்னல் ஜிபிஎஸ்சை கொலப்பணுன்னு போன வழியில வராமல் கண்டபடி ஊரை சுற்றி வீட்டுக்கு வந்தாரு ஆனா என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் மறுபடியும் அதே தான் ரிப்பீட் ஆச்சு இவர் வீட்டுக்கு வந்தா அந்த ஜீனியஸ் நாய் இவருக்காக இருந்துச்சு இந்த முறை அது அவரை பார்த்து சிரிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் அவருக்கு இப்போ மூணாவது நாள் இதுதான் ஃபைனல் ரவுண்ட் மனிதன் வர்சஸ் நாய் இந்த முறை கணவர் தன்னோட மாஸ்டர் பிளானை செயல்படுத்தினாரு இது வெறும் தூரமா கொண்டு போய் வரது மட்டும் இல்லை அதுக்கும் மேல இங்க பாருங்க அவர் போன அந்த விசித்திரமான ரூட்டை இது ஒரு பயணம் மாதிரியே இல்லை ஒரு புதிர் பாதை மாதிரி இருந்துச்சு வழில ஆறு பாலம் திடீர்னு லெஃப்ட் திடீர்னு ரைட்னு கார் எங்கெங்க போச்சு இந்த தடவை எந்த கொம்பனாலும் வழியை கண்டுபிடிக்க முடியாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்தாரு இப்படி பல கிலோமீட்டர்கள் சுத்தி ஒரு ஆள் அரவமே இல்லாத இடத்துல நாயை கீழே இறக்கி விட்டு டாடா பாய் சொல்லிட்டு கார்ல பறந்தாரு கடைசியா ஜெயிச்சிட்டேன் அவர் முகத்துல ஒரு பெரிய வெற்றி புன்னகை இப்போதான் கதையோட கிளைமேக்ஸே வருது எல்லாமே தலைகீழா மாற அந்த ஒரு தருணம் வெற்றி கழிப்புல இருந்த அவர் ஒரு போன் கால் செய்றாரு கொஞ்ச தூரம் போனதும் காரை நிறுத்தி ரொம்ப கெத்தா மனைவிக்கு போன் பண்ணி கேக்குறாரு ஏ உன் சில்ல நான் வீட்டுக்கு வந்துருச்சா அதுக்கு மனைவி ரொம்ப கூலா ஆமா வந்து கொஞ்ச நேரம் ஆகுது ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டாங்க கணவரோட முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே காணாமல் போயிருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் அவர் சொன்னது தான் இந்த கதையோட ஹைலைட் அவர் சொன்னாரு ஒரு நிமிஷம் அந்த நாய் கிட்ட போன கூட நான் தொலைஞ்சு போயிட்டேன் வீட்டுக்கு எப்படி வருதுன்னு வழி தெரியல பாத்தீங்களா நாயை தொலைக்க போன மனுஷன் கடைசியில தானே தொலைஞ்சு போயிட்டாரு கடைசியில் நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான் தோணுது யார் உண்மையிலேயே புத்திசாலி நாயே ஒரு தொல்லை நினைச்ச கணவரா இல்ல எவ்வளவு தூரம் கொண்டு போய் விட்டாலும் கரெக்டா வீட்டுக்கு வழியை கண்டுபிடிச்ச அந்த நாயா ஒருவேளை அந்த நாய் தான் இவரை இவ்ளோ நாளா வாக்கிங் கூட்டிட்டு போயிருக்கோமோ என்ன சொல்றீங்க யோசிச்சு பாருங்க